SIIMA 2025 விருது விழாவில் தெலுங்கு திரையுலகை சேர்ந்தவர்களுக்கு முதல் நாள் விருதுகள் வழங்கப்பட்டன. துபாய் எக்ஸ்போ சிட்டியில் உள்ள துபாய் கண்காட்சி மையத்தில் இந்த விழா தொடங்கியது. கடந்த 2024ஆம் ஆண்டு வெளியான கல்கி திரைப்படம் இந்த விழாவில் சிறந்த திரைப்படத்துக்கான விருதை பெற்றது. அந்த படத்தில் வில்லனாக நடித்த உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு சிறந்த வில்லனுக்கான விருதும், மூத்த நடிகர் அமிதாப் பச்சனுக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருதும் வழங்கப்பட்டது. கல்கி திரைப்படத்தில் உலக நாயகன் தோன்றிய சில நிமிட காட்சிகளுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. படத்திலும் மிகப்பெரிய திருப்பு முனையை இந்த காட்சிகள் கொடுத்திருந்தன. இந்த நிலையில் வில்லன் விருது வென்ற உலக நாயகனுக்கு தெலுங்கு ரசிகர்கள் மட்டுமின்றி உலக சினிமா ரசிகர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் புஷ்பா 2வில் சிறப்பாக நடித்திருந்த அல்லு அர்ஜுன் சிறந்த நடிகருக்கான விருதையும், சுகுமார் சிறந்த இயக்குனருக்கான விருதையும் வென்றார். புஷ்பா 2 திரைப்படத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திய நடிகை ராஷ்மிகா மந்தனா சிறந்த நடிகைக்கான விருதையும் வென்றிருக்கிறார். மேலும் இன்று தமிழ் மற்றும் மலையாள திரையுலகினருக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளன.